பாட்டி இருக்கு புஷ்பா பாட்டி இருக்கு எப்போயுமே திருவண்ணாமலையில் இந்த மாதிரி ஒரு சம்போகமே நடக்காது எந்த ஊரில் எது நடந்தாலும் எங்கள் திருவண்ணாமலை எதுவும் நடக்காதுன்னுவாங்க ஒன்றுமே திருவண்ணாமலையில் இந்த மாதிரி ஒரு சம்போகம் வந்து கஷ்டமாக தான் இருக்கும் இது வந்து ஒரு பாவ புண்ணிய கணக்கோட சேர்த்தெல்லாம் பேசுகிறாங்க சிவன் நெற்றிக்கண்ணை திறந்துட்டாரு சிவன் ஒரு பட்சத்தில் நெற்றிக்கண் திறந்தால் உலகமே அழிந்து அண்ணாமலையாருக்கு கோடி நன்றிகள் நமஸ்காரம் தெரிவிக்கணும் திருவண்ணாமலையில அந்த மலை சிவபெருமானே இருக்கிற இடத்துல அவருடைய திருப்பாதத்துல இந்த ஏழு பேரும் இழந்த அந்த ஆன்மா அண்ணாமலையார் திருப்பாத அடைஞ்சது சுயரமான விஷயம் தான் இது ஒரு மிகப்பெரிய முக்தின்னு தான் நான் சொல்லுவேன் திருவண்ணாமலை பொறுத்தளவு அழிவே இல்லை ஏன்னா அழிவில்லாத அண்ணாமலை கூட இருக்கும்போது எங்களுக்கு எந்த விதத்தில் இல்லை அப்படின்னு சொல்லுவோம் பட் இந்த மண் சரிவு வந்து ஒரு சின்ன மனசுக்கு வந்து ஒரு தான் ஏற்படுத்தா வச்சு பார்க்கும்போது அந்த காய்ச்சல் கை தனி கால் தனி தலை தனி என்னும் போது ரொம்ப வழியாக இருந்தது வேலூர் ரோடு சைடில் இருந்து மலை பார்த்தீங்கன்னா நந்தி முகம் தெரியும் பட் இந்த இந்த பூலோகத்தில் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த மலை தான் திருவண்ணாமலை இப்போ ஏழு பேர் உயிர் போனது ரொம்ப பாதிப்பு மனம் வலிக்குது இதுவே ஒரு எழுபது நூறாயிரம் தான் எவ்வளோ பேர் பாதிப்பு அப்போ அண்ணாமலையை நம்மளை காப்பாற்றி தான் இருக்கார் நம்ம அழுவி கொண்டு போகல இப்போல்லாம் அண்ணாமலையை தான் நம்ம காப்பாற்றி நம்மளை நல்லபடியாக வச்சுருக்காரு ஒரு எச்சரிக்கையை எடுத்துக்கிறீங்க கலாட்டா வாய்ஸ் நேயர்களுக்கு வணக்கம் நான் சரவண ராம்குமார் இன்றைக்கி நம்மோட தொடர்ச்சியாக பல சமூக சேவைகளில் தன்னை ஈடுபடுத்தி வரக்கூடிய திருவண்ணாமலையை சேர்ந்த திரு மணிமாறன் நம்மோடு இருக்கார் அவர்கிட்ட நிறைய விஷயங்களை பேசலாம் அண்ணா வணக்கம் வணக்கம் அண்ணா இன்றைக்கி திருவண்ணாமலையில் நிகழ்ந்திருக்கக்கூடிய இந்த சம்பவம் அப்படின்றது ஒரு பெரிய அதிர்ச்சியை உண்டு செஞ்சிருக்கு இவ்வளோ உயிர்களை நம்ம இழந்திருக்கோம் இந்த சமயத்தில் இது சம்மந்தமாக பேசலாம் குறிப்பாக இந்த திருவண்ணாமலையினுடைய அமைப்பு பற்றி சொல்லுங்கண்ணா எப்படி இந்த சம்பவம் நடந்தது இது வந்து மனதுக்கு ரொம்ப ஒரு காயமான விஷயம் இதில் என்னென்னா எப்போமே திருவண்ணாமலையில் இந்த மாதிரி ஒரு சம்பவமே நடக்காது எப்படி வந்து இப்போ கைலாய மலை எப்படியோ இந்த பூலோகத்தில் கைலாமலை திருவண்ணாமலை தான் திருவண்ணாமலைன்னா கைலாமலை வந்து சிவபெருமான் இருக்கிற இடம் திருவண்ணாமலை அவர் பொதுவாக அவர் இங்கே தான் வந்து அதிகமான பக்தர்கள் வந்து பாலிப்பார் அண்ட் வந்து பாதி மலை சிவசக்தி கொடுத்த மலை தான் திருவண்ணாமலை எல்லாமே சொல்லுவாங்க எந்த ஊரில் எது நடந்தாலும் எங்கள் திருவண்ணாமலை எதுவும் நடக்காதுன்னுவாங்க உண்மையுமே திருவண்ணாமலை இந்த மாதிரி ஒரு சம்போகம் வந்து கஷ்டமாக தான் இருக்கும் மனதுக்கு அழுத்தமாக தான் இருக்குது ஆனால் இருந்தாலும் அண்ணாமலையார் வந்து அண்ணாமலையார் அருளும் அண்ணாமலையார் ஆசீர்வாதமும் முழுமையாக அந்த மக்களுக்கு இருக்கவே தான் எந்த விதமான சேதாரம் இல்லாத கொஞ்சம் மட்டும் பாதிக்கப்பட்டு காப்பாற்றியிருக்கார் அப்படின்னு ஏன்னா இப்போ இந்த ஒரு சம்பவத்தை பத்தி பேசும்போது சில பேர் அதை குறிப்பிடுறாங்க என்னன்னா இதை வந்து ஒரு பாவ புண்ணிய கணக்கோட சேர்த்தெல்லாம் பேசுறாங்க சிவன் நெற்றிக்கண்ணை திறந்துட்டார் அதனால இப்படியான ஒரு அழிவு அப்படின்னு இது ஏற்புடையதா சிவன் நெற்றிக் கண் திறந்துட்டார் என்றது உண்மையுமே சிவன் கண் தரப்பாரு சிவன் ஒரு பட்சத்தில் கண் திறந்தால் உலகமே அழிந்துவிடும் ஏன்னா உலகத்தில் பஞ்சபோதந்தான் நெருப்பு ஒவ்வொரு மனிதனுக்கும் நெருப்பு அகினி இருந்தால் தான் மனிதனாக வாழ முடியும் ஒரு பகுதியை இதாக ஒன்னே நெட்டிக்கன் திறந்துட்டார் அப்படின்றதெல்லாம் அது உண்மையான நம்பிக்கை இல்லை நெட்டிக்கன்லாம் தரகலை இது எல்லாமே காரணம் இயற்கை சீற்றங்கள் தான் இந்த இயற்கை சீற்றத்தால் தான் வந்து அதிகமான இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கு ஆனால் உண்மையாக சொல்லப்போனால் இதில் அண்ணாமலையாருக்கு கோடி நண்டிகள் நமஸ்காரம் தெரிவிக்கணும் ஏன்னா எந்த விதமான பெரிய லெவலில் இப்போ வந்து உண்மையாக சொல்லப்போனால் சில பேர் சில வீடியோக்களை நானும் பார்க்குறேன் சில ஆன்மாக்கள் அவங்க இறந்துட்டாங்க அவங்க வந்து அதில் சொல்ல பாவம் புண்ணியெல்லாம் சொல்கிறாங்க அதெல்லாம் தப்பு ஏன்னா சிவபெருமான் இப்போ திருவண்ணாமலை பொறுத்தளவு நினச்சாவே முக்தி தரும் என்ற தலம் தான் திருவண்ணாமலை திருவண்ணாமலையில் அந்த மலை சிவபெருமானே இருக்கிற இடத்துல அவருடைய திருப்பாதத்தில் இந்த ஏழு பேரும் இழந்த அந்த ஆன்மா அண்ணாமலையை திருப்பாதில் அடைஞ்சது துயரமான தான் ஆனால் இது ஒரு மிகப்பெரிய முக்தின்னு தான் நான் சொல்லுவேன் நினைச்சாவே முக்தி தரும் திருவண்ணாமலையில் அந்த இறைவன் திருப்பாதத்தில் அந்த ஏழு ஆன்மாக்களும் முக்தி அடைஞ்சாங்க தான் நான் நம்புகிறேன் உண்மையாக இறைவன் வந்து அந்த ஏழு ஆன்மாவும் அந்த அவர் திருப்பாதத்தில் தான் நான் சொல்கிறேன் ஆனால் இது பாதிப்புன்றது உண்மையாக பேர் வழி தான் ஏன்னா எல்லாமே அஞ்சு குழந்தைங்க குழந்தைங்களே தெய்வம்னு சொல்லுவாங்க அந்த குழந்தைகள் தெய்வம் போது அந்த குழந்தைகள் தெய்வமாகவே மாறிவிட்டது தான் நான் நம்புகிறேன் அந்த குடும்பத்துக்கும் சரி அந்த குழந்தைகளும் முக்தி அடைஞ்சு இரவன் திருப்பாத ஆடையத்துக்கு எல்லாம் மலை இறைவன்கிட்ட நானும் வேண்டிக்கிறேன் இப்போ நீங்கள் தொடர்ச்சி ஆன்மீக பணியிலையும் இருக்கீங்க இந்த திருவண்ணாமலையினுடைய அமைப்பு பற்றி சொல்லுங்கள் குறிப்பாக எந்த பகுதியில் இந்த இப்போ பிரச்சனை நடந்தது பொதுவாக பார்த்தீங்கன்னா மலைப்பகுதி இப்போ பார்க்க பார்க்கும்போது இந்த இந்த சைடு சொல்கிறேன் நான் சொல்கிறது வந்து பாதை வந்து அவுளுப்பேட்டை ரோடு அவுளுப்பேட்டை ரோடில் சில இதுகளை சரிஞ்சுருக்கு பெரும்பாக்க ரோடு திருவண்ணாமலை ஆர்ட்ஸ் காலேஜிலேருந்து செங்க ரோடு சாலையிலேருந்து நேராக பார்த்தா அது மண் சரிவு இருக்குது இது உண்மை மண் சரிவு தான் ஏன்னா இந்த திருவண்ணாமலை பொறுத்தளவு மண்ணும் கல்லும் கலந்தது தான் அந்த மலை அப்போது வந்து நம்ம தொடர்ந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை எப்போயுமே மழை வரும் ஆனால் இந்தளவு பாதிப்பில்ல மழை வரும் ஒரு ஒன் ஹவர் வரும் ரெண்டு மணி நேரம் வரும் இல்லை மூணு மணி நேரம் வரும் அப்படியே மிஞ்சு போனால் ஒரு ஏழு மணி நேரம் வரும் அவ்வளோதான் மழை அந்த தண்ணி மட்டும் வந்து போயிடும் ஆனால் இந்த வாட்டி வந்து நாற்பது மணி நேரம் தொடர்ந்து அந்த மழை வந்த காரணத்தால் அந்த பூமிக்குள்ள ஊற ஊற பாறாங்கல் வந்து அதை அமுங்கும் போது ஆட்டோமேட்டிக் சரிவுதான் இது சில பேர் வந்து மழை சரிஞ்சிச்சுன்றாங்க மழைலாம் சரியில்லை சில பகுதி வந்து சரிஞ்சு இருக்கு பாறைகள் எல்லாமே பாறைகள்லாம் உருண்டு இருக்கு பாறைகள் உருளும் போது அது மேல இந்த செடி மரங்கள்லாம் உருண்டு இருக்கு இப்போ நீங்க பாத்தீங்கன்னா அந்த பகுதியை நீங்க போய் பார்க்கும் போது எப்படி இருந்தது சூழ்நிலை ஏன்னா மக்கள் அந்த வீடியோக்கள்லாம் இன்றைக்கி இன்னைக்கு இந்த தண்ணி எந்தளவுக்கு வேகத்தோடு வந்தது கண்ணிமைக்கிற நேரத்தில் எல்லாம் நடந்துருச்சுன்னு சொல்கிறாங்க இந்த மக்கள் கதறத பார்க்க முடியுது நீங்கள் பார்க்கும்போது சூழ்நிலை எப்படி இருந்தது பாதிக்க இடத்துல நானும் போயிட்டு சமூக சேவை என்னுடைய நான் பார்த்திங்களா சமூக சேவகராக இருக்கிறதால எனக்கு தகவல் மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து எல்லாமே சொன்னாங்க அந்த மாதிரி மீட்பு பணிக்கு நீங்கள்லாம் வரணும்னு ஏன்னால் நான் வந்து மூத்த மக்களுடைய அந்த அமைப்பில் நானும் பொறுப்பாளராக இருக்கேன் அங்கே இருக்கிற முதியோர்கெலாம் நம்ம பாதுகாக்கணும் எனக்கு அழைப்புதல் வந்துச்சு நானும் நேரில் போனேன் ஆனால் உண்மையுமே பாதிப்பு தான் மண் கல்லுலாம் சரிஞ்சிருந்தது ஆனால் அந்த ஏழு பேருடைய அந்த இறப்பு தான் வந்து ரொம்ப ஏற்றுக்க முடியாத ஒரு வழி பெயினாக இருந்தது எது நடந்தாலும் நாங்கள் வந்து பார்த்தீங்களா கொஞ்சம் திருவண்ணாமலை திமுருவாகவே சொல்லுவாங்க என்னென்னா திருவண்ணாமலை பொறுத்தளவு அழிவே இல்லை ஏன்னா அழிவில்லாத அண்ணாமலை எங்க கூட இருக்கும்போது எங்களுக்கு எந்த விதத்தில் இல்லை அப்படின்னு சொல்லுவோம் பட் இந்த மண் சரிவு வந்து ஒரு சின்ன மனசுக்கு வந்து ஒரு வழி தான் ஏற்படுதா அவசியம் எந்த கவலையும் இல்லை ஏன்னா எங்களை விட மாட்டார் ஏன்னா அண்ணாமலையார் பொறுத்தளவு இல்லாதவங்களுக்கு அள்ளி கொடுக்குறவர் தான் அண்ணாமலையார் அதால் அண்ணாமலையார் பொறுத்தளவு இது மலை இதாக அதே போல் திருவண்ணாமலைக்கு அழிவு அப்படின்றதெல்லாம் பொய்யான தகவல் திருவண்ணாமலைக்கு எக்காத்துக்கும் அழிவு இல்லை இந்த பூலோகத்தில் அந்த உலகம் வாழும் இந்த பிரபஞ்ச சக்தி பஞ்சபோதம் ஒன்று இருக்குது இல்லையா நீர் நிலம் ஆகாயம் நெருப்பு மண் சொல்கிறோம் இல்லையா அந்த பஞ்சபோதம் வரைக்கும் திருவண்ணாமலைக்கு அழிவு இல்லை ஏன்னா இந்த பஞ்சபூத தலத்தில் அகினி தலம் தான் திருவண்ணாமலை இப்போ கைலாயத்தில் பார்த்தீங்கன்னா பகவான் அங்கே இரு அங்கே அவர் போவார் காட்சி கொடுப்பாரு ஆனா வாழும் இடம் வாழும் கைலாயம் எதுன்னு கேட்டிங்கன்னா திருவண்ணாமலை தான் அதுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் மாதந்தோறும் பௌர்ணமி வராங்க மக்கள் குறைஞ்சது பதினஞ்சு லட்சத்துலேருந்து இருபது லட்சம் பேர் மக்கள் திருவண்ணாமலை கிரிவலத்துக்கு வராங்க திருவண்ணாமலை கிரிவலம் மிகப்பெரிய மகிமை என்னன்னா இந்த திருவண்ணாமலை பொறுத்தளவு ஒரு காந்தமலை ஒரு வாட்டி திருவண்ணாமலை வந்து கிரிவலம் வந்துட்டாங்கன்னா ரெண்டாவது வந்து அது விட்டு விலக மாட்டாங்க திரும்பி அது தொடர்ந்து இழுத்துகிட்டே இருக்கும் அதுதான் திருவண்ணாமலை அதே போல் பதினஞ்சு லட்சம் பேர் திருவண்ணாமலையில் அன்றைக்கி ஒரு நைட் பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை மொத்த சிட்டியும் பதினஞ்சு லட்சம் மக்கள் இருப்பாங்க அடுத்த காலை விடிகாலம் ஆறு இப்போ ஆறு மணி மறுநாள் ஆறு மணிக்கெலாம் பார்த்தா ஒரு மக்கள் இருக்க மாட்டாங்க இருக்கிற இடமே தெரியாத பத்தமாக வச்சுருக்கிறது தான் திருவண்ணாமலை வர இடம் தெரியாது போகிற இடம் தெரியாது அதால் அண்ணாமலையார் பொறுத்தளவு மக்களை வந்து காக்கிறவர் தான் அண்ணாமலையார் அண்ணாமலை என்பது வந்து ஒரு மிகப்பெரிய சக்தி இது இது வந்து திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு மட்டும் இல்லை இந்த உலக பிரபஞ்சத்துக்கே சக்தியான மலை தான் திருவண்ணாமலை அதுக்காக தான் நம்ம பரமேஸ்வரனை வந்து அண்ணாமலை வந்து நம்ம இது பண்ணி கம்பேர் பண்ணி நம்ம சொல்கிறோம் அது இல்லாத பெண்ணுக்கு தாய்க்கு வந்து அடிமுடி காணாத அண்ணாமலையார் பாகத்தை பிரித்து கொடுத்தவர் அத்தனாரீஸ்வருன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய மகிமையான மலை இந்த மலைக்கு வந்து என்றைக்கும் அழிவு இல்லைன்னு தான் நான் சொல்வேன் இது ஒரு சின்ன சீற்றங்கள் இயற்கை சீற்றங்கள் நடக்க தான் செய்யும் சின்ன சின்ன இயற்கை சீற்றங்கள் நடக்க தான் செய்யும் இது நம்மளை இறைவன் வந்து எச்சரிக்கைப்படுத்திருக்காரு இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயமாகவே எடுத்துக்கலாமா இறைவன் வந்து நம்ம தலைக்கு வந்து தளப்பாடை போன மாதிரி இப்போ ஏழு பேர் உயிர் போனது ரொம்ப பாதிப்பு மனம் வலிக்குது இதுவே ஒரு எழுபது நூறாயிருந்தா எவ்வளோ பேர் பாதிப்பு அப்போ அண்ணாமலையை நம்மளை காப்பாற்றி தான் இருக்கார் நம்ம அழிவு கொண்டு போனேன் நம்ம அண்ணாமலை ஏற்படுத்த அளவு நம்மளை காப்பாத்தி இருக்காரு நம்ம அழிவு கொண்டு போகலாம் அண்ணாமலை வச்சிருக்காரு எச்சரிக்கையை எடுத்துக்கிறீங்க ஆஹ் இது ஒரு எச்சரிக்கை அவ்வளவுதான் இது ஒரு எச்சரிக்கையை நம்ம மின் எச்சரிக்கையை பாத்துக்கிறோம் அவ்வளவுதான் ஆனால் இப்போ நிறைய உடல்களை வந்து நீங்க வந்து நல்லடக்கம் செய்கிறீங்க அதெல்லாம் நாங்க பார்க்குறோம் இப்போ அந்த பொக்குலின் இயந்திரத்தை வச்சு இந்த உடல்கள் எல்லாம் மீட்கப்பட்ட அந்த காட்சி ஒரு மாதிரி பத தான் உண்டு செஞ்சது ஏன்னா அது நிறைய மக்கள் பார்க்குறாங்க அது சொல்ல முடியல அந்த எப்படி அதை நம்ம சொல்கிறது அந்த பாறைகளெல்லாம் உடச்சி அவ்வளவு கடினமான பணி அது அந்த சூழலில் அது உங்களுக்கு எப்படி இருந்தது நான் நிறைய உடல்களை நீங்கள் நல்லடக்கம் செய்கிறீங்க ஆனால் அந்த பிஞ்சு உடல்களையில மீட்கக்கூடிய காட்சி எப்படி இருந்தது இல்லை நான் நானும் நேரடியாக தூரம் வந்து பார்த்துட்டு தான் இருந்தேன் அப்போ வந்து உண்மையாக சொல்லப்போனால் அது யாரும் அப்படி எடுக்கணும்னு யாரும் நினச்சி எடுக்கலை எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கையால் தான் எடுத்து ஒன்று ஒன்றா பண்ணிட்டு இருந்தாங்க வேற வழி சூழ்நிலை இல்லை அப்படின்னும் போது பொக்லாயன்ல அதை சப்போஸ் மண் எடுக்கும் போதுதான் அந்த உடல் வந்தது ஸோ இதுக்காக பொக்லாயின் போட்டு அந்த உடலை எடுத்தாங்கலாம் இல்லை எவ்வளவு வலி வேதனையா இருந்தது என்னன்னா அதுல பார்க்கும்போது அந்த காய்ச்சல கை தனி கால் தனி தலை தனி என்னும் போது ரொம்ப வலியா இருந்தது பட் அந்த வலி வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா அது மனசுக்கு ரொம்ப தாங்க முடியாத பெயின் தான் ஏன்னா அது வந்து சில விஷயங்கள் சொல்லுவாங்க தனக்கு வந்தாதான் வலி வேதனை தெரியும்னு சொல்லுவாங்க அவங்கவுங்க குடும்பத்துல இழப்பு ஏற்பட்டாதான் அந்த வழி வேதனை தெரியும் இது அண்ணாமலையில வேற எங்கேயோ இழப்பு இல்லை அண்ணாமலை பொறுத்தளவு என் குடும்பம் தான் நினைக்கிறேன் என் குடும்பத்தில் ஒரு இழப்பு தான் ஏற்பட்டு அந்த இறப்பு வழியும் வந்து அது எதுக்கு ஈடு கட்ட முடியாதுன்னா என்னுடைய மனதுக்கு ஆழமான வழியா இருக்கு பட் இருந்தாலும் அந்த ஏழை உயிரும் இரவின் திருப்பாதத்தில் மோச்சம் அடைஞ்சு சமாதானம் ஆகணும்னு நான் வேண்டிக்கிறேன் இப்போ இந்த ஒரு சம்பவம் அப்படின்றது ஒரு எச்சரிக்கை ஏன்னா இயற்கை பேரழிவை யாராலையும் தடுக்க முடியாது அப்போ இதை ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்கணும்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்போ இனி வரக்கூடிய காலங்களில் எப்படி இருக்கணும் என்ன இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் பொதுவாக வந்து மழை வரத்துக்கு முன்போவே நம்ம எப்பயுமே தகவல் வந்துடும் ம வருது எச்சரிக்கையாக இருக்குன்னு இந்த வாட்டி யாரும் இந்த அளவு மழை வரும்னு நம்ம நினச்சி பார்க்கல டிவியில் கூட நம்ம தகவல் வரும்போது புயல் வந்து இன்னொரு அரை மணி நேரத்தில் கடந்துருன்னு சொன்னாங்க ஆனால் அரை மணி நேரத்தில் கடந்துருன்னு சொன்ன புயல் பதினேழு மணி நேரம் ஒரே இடத்துல தான் இருந்தது சோ இது யாருமே நினைச்சு பாக்க முடியல அதே போல திருவண்ணாமலையில இப்படி தொடர்ந்துல மழை மழை வந்ததுனால வரும் ஏதோ நைட்ல வரும் பகல்ல வராது ஆனா நாற்பது மணி நேரம் தொடர்ந்து வந்ததுனா இவ்வளவு பெரிய நாற்பது மணி நாப்பது மணி நேரம் ரெண்டு நாள் தொடர்ந்து ஐயோ வந்து வந்து விட்டு விட்டா இல்ல தொடர்ந்து தொடர்ந்து விட்டு விட்டு வந்த பிரச்சனையே இல்லையே இப்ப விட்டு விட்டு வருதுன்னா ஒரு ஒரு ஒன் ஹவர் மழை வரும் அப்புறம் வராதுன்னா அந்த ஈரப்பச இருக்கும் அது கெட்டுமே பிடிச்சிக்கும் இது கண்டினியூட்டியாக மழை வரும்போது தான் பெரிய பாதிப்பு ஏற்பட்டது அப்போ இனிமே எப்படி இருக்கணுன்றது அது பொதுவாக வந்து மாவட்ட நிர்வாகமும் சரி காவல்துறையும் சரி அதுக்கு தகுந்த அறிஞர்களும் அது ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க பொதுவாக இன்னும் பாதுகாக்கணும் ஏன்னா இந்த திருவண்ணாமலை பொறுத்தளவு மலை என்பது ஒரு வார்த்தால் திருவண்ணாமலை ஒரு பொக்கிஷம் இது நமக்கு இந்த பூலோகத்தின் பொக்கிஷம் திருவண்ணாமலை அண்ணாமலையார் இந்த அண்ணாமலையார் பாதுகாக்கிறது ஒவ்வொரு மனிதர்களுக்கும் திருவண்ணாமலை மக்களுக்கு மட்டும் இந்த உலக மக்களுக்கே ஒரு கடமை இருக்குன்னா நான் இது கருதேன் இன்னும் நம்ம அதை பாதுகாக்கிறதுக்கு கொஞ்சம் வலிமைப்படணும்னு நான் நினைக்கிறேன் இந்த அமைப்பை பற்றி எனக்கு விளக்குங்கண்ணா இப்போது திருவண்ணாமலையே வந்து ஒரு நந்தி அதனுடைய முகம் இது அப்படின்னா அந்த மாதிரி என்ன அமைப்பு இது பொதுவாக வந்து இது இது பார்த்திங்கன்னா இது ஒரு அஞ்சு அமைப்பாக வரும் திருவண்ணாமலை ஒன் சைடு பார்த்தீங்கன்னா நந்தி ஒரு ரோடு சைடு இப்போ வந்து வேலூர் ரோடு இருந்து மலையை பார்த்திங்கன்னா நந்தி முகம் தெரியும் இதுவே வந்து காமரசல மண்ணுனு பேட்டை தண்டாம்பி ரோடு பார்த்தீங்கன்னா சீசக்கரமா இருக்கும் மலை இப்படி சக்கரம் ஒவ்வொரு மலை ஒரு மாதிரி இது பொதுவாக திருவண்ணாமலை பொறுத்தளவு அதிசய மலைன்னு சொல்லுவாங்க ஒரு காலத்துல தங்க மலைன்னு சொன்னாங்க வெள்ளி மலைன்னு சொன்னாங்க இப்போ வந்து இந்த கலிகாலத்துல மண்ணு மலைன்னு சொல்கிறாங்க பட் இந்த இந்த பூலோகத்துல மிகப்பெரிய சக்திவானந்த மலை தான் திருவண்ணாமலை இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு நந்தி அப்படின்னு அமைப்பு எடுத்துக்கிட்டாலும் இப்போ திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அந்த மலைகளில் அங்கங்க மண் சரிவு அப்படின்னு பார்க்குறோம் இப்போ இந்த நந்திய அமைப்பில் எந்த இடத்துல எந்த பகுதியில் இது இது பார்த்திங்கன்னா அந்த செங்கன் சாலையில் தான் செங்கன் இருந்து நம்ம பாத்தீங்கன்னா அந்த ஆர்ட்ஸ் காலேஜ் சொன்ன இல்லைங்களா அந்த சைடுன்னு இங்கேருந்து பார்க்கும்போது நேரம் சரிஞ்சிருக்கு பட்டு மலை பொறுத்த அளவு பாறைகளும் மரங்களும் நெ நிறைஞ்ச ஒரு இதுன்றதால மண் சரிவு ஏற்படும்போது கொஞ்சம் சரிஞ்சால் கூட அப்படியே சரிஞ்சிட்டு தான் வரும் ஸோ ஃபுல் சரிவுனா என்ன ஏகப்பட்ட பாதிப்பு ஏற்பட்டுருக்குமா மழை சரிஞ்சாலாம் இந்த ஊர் தாங்குமா முதல்ல இந்த ஊரியை தாங்காது முதல் மலை வந்து சும்மா ஜெஸ்ட்டு அந்த கரையில் வந்து அப்படியே நின்று இருக்கு ஸோ அந்த கரையில் வீடு இருந்ததால் பாதிப்பு ஏற்பட்டது பொதுவாக வந்து மலைப்பகுதியில் பார்த்தா வீடு கட்டக்கூடாது இப்போ ஆற்று பகுதியில் வீடு கட்டக்கூடாதுன்னாங்க இப்போ பாருங்கள் து இதில் நம்ம விழுப்புரம் மாவட்டத்தில் அந்த ஆற்று ஓர வீடுலாம் அடிச்சுன்னு போச்சு ஒரு ஒரு குடும்பமே ஆற்றுல அடிச்சுன்னு போச்சு இது அரசாங்கமும் சொல்கிறாங்க மக்களும் விழிப்புணர்வோடு இருக்கணும் ஏன்னா இப்போ நம்ம ஒரு நல்லா இருக்குதுன்ட்டு நம்ம போயிட்டு நாளைக்கு பாதிக்கப்படும் போது நம்ம தான் அதை அனுபவிக்கிறோம் மக்களும் ஒரு விழிப்புணர்வு எடுத்துக்கின்னு நமக்கு பாதிப்பு வர வேண்டாம் அப்படின்னு நினச்சாங்கன்னா கண்டிப்பாக அந்த இருந்து நம்ம இதை வந்து தவிர்க்கலாம் அதே போல எவ்வளவு பெரிய இயற்கை சீற்றம் வந்தாலும் நம்ம சமாளிக்க முடியும் இதுல அரசாங்கமும் வந்து பணிகளை செஞ்சுட்டு தான் இருக்காங்க தொடர்ந்து இப்போ பார்த்திங்கன்னா எவ்வளவு கடுமையான போராட்டமா இருந்ததுன்னு ஏன்னா அந்த பேரிடர் மீட்பு படையினர் அந்த பொக்லைன்லாம் வச்சு எவ்வளவு தூரம் அது அது பண்றாங்கன்றது பார்க்குறோம் அந்த எல்லாம் உடைச்சு ஒரு பக்கம் அது அவங்களுடைய கடமை ஆனால எவ்வளோ தீவிரமாக ஈடுபட்டாங்கன்னு நீங்கள் பார்க்குறீங்க இல்லை இது இது ஒரு கடமை எடுத்துக்கினா கூட நானும் நிறைய அதிகாரி கூட ஒர்க் பண்ணியிருக்கேன் திருவண்ணாமலை ஆட்சித்தலைவர் கலையட்டு சார் வந்து சும்மா சொல்லக்கூடாது நடந்த ஒரு சில மணி நேரத்தில் ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க வந்து பார்வையிட்டார் அன்னைக்கு இரவு முழுவதும் அவர் கலக்ட்ரு வந்து ஒரு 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 மாவட்ட ஆட்சித்தலைவரை மாதிரியே அவர் நடந்துகள் என் குடும்பத்தில் ஒரு பாதிப்பு எப்படி ஏற்பட்டால் அந்த இருபத்தி நாலு மணி நேரம் காவலை காத்து இருப்பாங்களோ அது மாதிரி தான் மாவட்ட ஆட்சித்தலைவர் இருந்தாங்க நான் கண்ணால் பார்த்தேன் ஆனால் கடுமையான உழைப்பு இது யாருமே எதிர்பார்க்கல அந்த மாதிரி ஒரு உதவி வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு தானேங்க அப்புறம் மாவட்ட நிர்வாகம் அப்புறம் எல்லாமே வந்து அவங்க அவங்களால முடிஞ்ச உதவிகளை அவங்க செஞ்சாங்க ஆனால் மாவட்ட ஆட்சித்தலைவர் நான் ரொம்ப நன்றி தெரிவிக்கிறேன் ஏன்னா இரவும் பகலும் அவர் வந்து தனிப்பட்ட முறையில் அவர் பணியாற்றினார் அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு இந்த மீட்பு படையினருமே இடைவிடாம ஆமா மீட்பு பணியும் பாத்தீங்கன்னா இவர் வந்தது பிறகுதான் எந்த அளவு பாதிக்கப்பட்டிருக்குன்னு தேசிய மீட்பு பணிக்கு கூப்பிடுறாங்க அப்புறம் மாநில மீட்பு பணி வருது அப்புறம் ஃபயர் இன்ஜின் வராங்க அப்புறம் வாலண்டியர்ஸ் நாங்க இருக்கோம் ஸோ தனிப்பட்ட வாலண்டியர்ஸ் இருக்காங்க தனிப்பட்ட வாலண்டியர்ஸ் எமர்ஜென்சி கூப்பிடுவாங்க அரை மணி கொஞ்சம் காக்கணும் ஏன்னா அவங்க வர வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் வரைக்கும் இவங்க அந்த கல் எல்லாம் எடுக்கலாம் இல்லையா அப்படின்றத தொடர்ந்து அவரும் பண்ணிட்டு தான் இருந்தார் அவரும் அவரும் யாரையும் ஃபீல்டு ஒர்க் பண்ணார் நன்றி நன்றி நன்றிங்கண்ணா ஹரியோம் పార్టీ పుష్ప పార్టీ